ஐயா வணக்கம். மனம் என்பது தானாக இயங்கும் என்பதை புரிந்து கொண்டேன். ஆனால் இந்த ஈர்ப்பு விதி என்பது என்ன? ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இருந்தால் நடக்குமா? உண்மையில் நம் சிந்தனைக்கு, இங்கே நான் எண்ணங்களை குறிப்பிடவில்லை, சிந்தனைகளை பற்றி கேட்கிறேன், சக்தி உண்டா? அதாவது நாம் ஒரு விஷயத்தை அடிக்கடி நினைத்து கொண்டு இருந்தால் அது ஆழ்மனதில் பதிந்து எண்ணங்களாக வந்து அதை நாம் செயல்படுத்துவோம். இது என் புரிதல்.
அதாவது ஒரு காமனாக அந்த மாதிரி ஈர்ப்பு விதி உன்னை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தால் நீங்கள் அதே அடைஞ்சிருவீங்கங்கிற மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க. நிறையா பேர் அதில் வெற்றி பெற்றேன்னு சொல்கிறாங்க. இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் உதாரணமாக ஒரு ஊருக்கு போகிறோன்னுட்டு நினச்சி புறப்படுறீங்க, டிக்கெட் எடுக்கிறீங்க, பிரயாணம் பண்ணுறீங்க. இப்போ உங்கள் கவனம் என்ன இருக்குன்னு சொன்னால் அந்த ஊருக்கு போகணுங்கிறதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. நீங்கள் அங்கே ஊருக்கு கிளம்பிகிட்டு இருக்கும் பொழுதே வேற ஒருத்தர் வேறு ஒரு ஊருக்கு இங்கேயே கூப்பிட்டு போகிறேங்கிறாரு, அல்லது வேற ஒரு வேலைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு டைவர்ஷன் ஆகிட்டுன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தடைப்பட்டுரும். அப்போ வந்து ஒரு ஒன் பாயிண்ட் எங்கே எந்த வேலையை செஞ்சாலும் நீங்கள் அதோட ஈடுபட்டு செஞ்சால் தான் அந்த செயல் வெற்றி பெறும். அப்போ அதுதான் வந்து ஒரு பேசிக்காக இது வந்து சயின்ஸ் அது இது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஈர்ப்பு விதிகளை பற்றி பேசுகிறவங்கெல்லாம் சயின்ஸையும் மீறி மிஸ்டிக்கலாக பேசுவாங்க. என்னதோ நீங்கள் வந்து இப்போ சாப்பிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாலே வயிறெல்லாம் நிறைஞ்சிரும்ன்றுன்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் சாப்பிடவே வேண்டியதில்லை, சமையலே பண்ண வேண்டியதில்லை, நீங்கள் உங்கள் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நீங்கள் சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு இப்போ ச உணவெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்த மாதிரி சாப்பிட்ட மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலே போதும், அதுவே உங்களுக்கு எல்லாத்தையும் நிறைச்சிரும்னு சொல்கிற அளவுக்கு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிற மாதிரி, ஏதோ ஒரு எந்த வேலையுமே நீங்கள் வேலையே செய்ய வேண்டியதில்லை, நினச்சா மட்டும் போதும் அது செஞ்சிருங்கிற மாதிரி ஒரு அமானுஷ்யமாகவும் ஒரு மேஜிக்கலாகவும் ஒரு மிஸ்டிக்கலாகவும் வந்துரும்னு சொல்லி ஒரு நினைக்கிற ம நினைப்பை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி எடுக்கக்கூடாது, அதை சயின்ஸாக எடுத்துக்கிடுங்க. நீங்கள் எதில் எதை விரும்புகிறீங்களோ அதுலேயே உங்களுக்கு ஈடுபாடு, நீங்கள் உங்களை அறியாமலேயே உங்களுக்கு அதில் ஒரு ஈடுபாடு வரணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அது சம்மந்தமான சிந்தனையில் ஈடுபடணும்னு கூட முக்கியம் கிடையாது, டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கணும். அப்போ இந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இருந்து ஒன் பாயிண்டடாக இருக்கிறதுக்காக நீங்கள் அதே நினைங்கிற மாதிரி தான் இது ஒரு சயின்ஸு. அந்த சயின்ஸை நீங்கள் பின்பற்றலாம்.
ஆனால் அதுக்காக நான் அதையே நினச்சிக்கிட்டு இருப்பேன் நினச்சிக்கிட்டு இருப்பேன்னுட்டு எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அதை பாதிக்காதபடி நடந்துக்கிட்டால் போதும். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அந்த முடிவை பாதிக்காத அம்சங்களாக நீங்கள் சிந்திங்க. முடிவை பாதிக்கிற மாதிரி என்னென்ன ஒரு சிந்தனைகள்லாம் வருதோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஒன் பாயிண்டடில் இருந்துன்னு சொன்னால் நிச்சயமாக அதை நோக்கி தான் நீங்கள் போவீங்க. உங்கள் முயற்சி தான் வெற்றியை கொடுக்கும் ஒழிய இந்த ஈர்ப்பு விதியை வந்து வெற்றியை கொடுக்காது. ஆனால் என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த முயற்சிக்கு ஒரு உறுதுணையாக அந்த நம்ம அந்த ஈர்ப்பு விதின்றதுன்னு சொன்னாலே ஒரு பேரே ஒரு மிஸ்டிக்கலாக தருது. அந்த மிஸ்டிக்கல் ஆஸ்பெக்டை அதை அதை டெலீட் பண்ணிடணும். அது ஒரு சயின்ஸ்னுட்டு எடுத்துக்கிடுங்க. எதுவுமே நீங்கள் வந்து ஒரு பொருளை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா தான் அந்த பொருளை நோக்கி சேர முடியும், பொருளை அடைய முடியும், அதை இது பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு ஒன் பாயிண்டட்னஸ்ஸு, ஒரு ஈடுபாட்டை குறிக்கிறதுக்காக அது அமைக்கப்பட்டது. அது ஒரு சயின்ஸாக எடுத்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அது சயின்ஸுன்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து விடுபடணுங்கிறதான் நோக்கம். அந்த இதை நீங்கள் சயின்ஸாக எடுத்து பண்ணிங்கன்னா உதவிகரமாகவே எடுத்துக்கலாம்.